mayorpriya அவங்க பேரை மேக்கப் பிரியான்னு மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும். அவங்க சென்னை மாநகராட்சியோட மேயரா பொறுப்பேற்றதுல இருந்து மேக்கப் போடுறத தவிர்த்து வேற எந்த வேலையுமே பார்க்க கிடையாது. ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து இப்ப வரைக்கும் சென்னை ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தூய்மை பணியாளர்கள்னா எலைட் மக்களோட பாஷையில சொல்ல போனா குப்பாள்றவங்க. அவங்க ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து இப்ப வரைக்கும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அவங்க போராட்டம் பண்றாங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் படம் நடிக்கல அதுக்காக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, இல்ல உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி ஊழல் பண்ணிட்டாரு அதுல பங்கு வேணும்னு கேட்டு போராட்டம் பண்றாங்களான்னு கேட்டா கிடையாது. அவங்க அவங்க உரிமையை கேட்டு போராட்டம் பண்றாங்க. என்ன உரிமை கேட்கறாங்கன்னா, 24,000 ரூபாய் சம்பளம் இந்த இடத்துல இப்ப 16,000 சம்பளமா குறைச்சிருக்காங்க. 16,000 ரூபாய் சம்பளத்தை வச்சிருக்கிட்டு இன்னைக்கு சென்னையில ஒரு குடும்பத்தை ஓட்ட முடியுமா? அதனால எங்களுக்கு ஊதிய உயர்வு வேணும்னு கேக்குறாங்க அந்த தூய்மை பணியாளர்கள். அதுக்கு இந்த திமுக அரசாங்கம் செவி சாய்க்க கிடையாது. அடுத்து என்ன கேக்குறாங்கன்னா, எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும், அதாவது எங்களுக்கு பர்மனன்ட் ஒர்க்கரை எங்களை கொண்டு வாங்க, அப்பதான் வந்துட்டு எங்களுக்கு ஒரு எந்த ஒரு கமிட்மெண்ட்லயும் நாங்க இருக்க முடியும். ஏன்னா இப்ப எப்ப வேலை போகும்னு தெரியாம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருந்தா அந்த மக்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? அதனால எங்களுக்கு பர்மனன்ட் ஸ்டாஃப் எங்களுக்கு கொண்டு வாங்கன்னு அந்த மக்கள் கேக்குறாங்க. இது நியாயமான கோரிக்கை தானே. அடுத்து முக்கியமான ஒரு கோரிக்கை தான், எல்லா மனுஷங்களும் காதை கொடுத்து கேட்க வேண்டிய ஒரு கோரிக்கை. சென்னை மாநகராட்சி சிங்கார சென்னையா இருப்பதற்கு காரணம் அந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க ரோடு ரோடா போயிட்டு குப்பை அள்ளுறதுக்கு ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கேக்குறாங்க. என்ன எக்யூப்மெண்ட்ஸ் கேட்க போறாங்க? முறம் கொடுங்க, ப்ராப்பரான கிளவுஸ் கொடுங்க, தொடப்பம் கொடுங்க, இதெல்லாம் ப்ராப்பரா கொடுங்க, இதெல்லாம் எதுவுமே இல்லாம நாங்க அட்டையெல்லாம் வச்சுதான் கிளீன் பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் கொடுங்கன்னு நியாயமான கோரிக்கையை அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த தூய்மை பணியாளர்கள். இப்ப வரைக்கும் இந்த திமுக அரசாங்கம் செவி சாய்க்க கிடையாது. ஆனா mayorpriya என்ன தெரியுமா சொல்றாங்க, நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த மக்களோட என்ன சொல்றாரு, அந்த மக்களோட போயிட்டு டீ எல்லாம் சாப்பிட்டு வராரு, வடை சாப்பிட்டு வராருன்றாங்க. அந்த மக்கள் என்ன தீண்டத்தகாத மக்களா? அவங்களும் மனுஷங்க தானே, அவங்களோட போய் டீ காபி சாப்பிடுறதா பெரிய விஷயம்னு இந்த mayorpriya பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த துறையோட அமைச்சர் K N Nehru. K N Nehru இப்ப வரைக்கும் இந்த விஷயத்துல தலையிட கிடையாது. சின்ன தத்தி உதயநிதியும் இதுல தலையிட கிடையாது. ஆனா சேகர் பாபு உள்ள தலையிட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா யாரோட அமைச்சரவைன்னு எனக்கு இப்ப வரைக்கும் புரியல. அந்த தூய்மை பணியாளர்களுக்காக இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ண போகுது, கூட்டணி கட்சிகள் ஏன் வாயை மூடிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு இப்ப வரைக்கும் ஒண்ணுமே புரியலைங்க.